Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம சாரதா கிட்ட கங்காவும் காவேரியும் நர்மதாவோட படிப்பு, குமரனோட வேலை அப்படின்னு அது எல்லாத்தையும் சொல்லி கொடைக்கானல் போகாமல் சென்னையிலேயே தங்குறதுக்கு சம்மதம் வாங்கிடுறாங்க. அதே நேரத்தில் நானே போய் சாவி கொடுத்துட்டு வரேம்மா, உன்னை கேட்காம உன் பெர்மிஷன் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிற யார்கிட்டயும் நான் பேச மாட்டேன், பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது அவங்க சாவியை கொடுக்க போகும்போது கா ராகினி வந்து உசுப்பேத்துறாங்க. நான் கொடைக்கானல் போயிடுவேன்னு நினச்சியா? கூடிய சீக்கிரம் விஜய் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க சா ஏற்றுப்பாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தான் போகிறோம், நான் இந்த வீட்டுக்குள்ளே திரும்ப வரும்போது நீங்கள் இருப்பியான்னு மட்டும் பார்த்துக்கோ அப்படின்ட்டு அவங்க சாவியை கொடுக்க உள்ளே போகிறாங்க. அந்த சமயத்தில் பசுபதிக்கு ராகினி கால் பண்ணி இந்த மாதிரி பேசுகிறான்னு சொல்கிறாங்க. சரி விடுமா, அவள் கொடைக்கானல் போகணும்னு நினச்சோம், இல்லை நான் அந்த உலகத்தை விட்டு தான் போவேன்னு அடம் பிடிக்கிறாங்க, பேசாமல் அன்பு வெண்ணிலா விஷயத்தில் பண்ணதை நம்ம காவேரி விஷயத்தில் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கு எல்லா பிளானும் பண்ணி வச்சிருக்காரு பசுபதி. இந்த பக்கம் காவேரி திரும்ப வந்துட்டாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் சாவியை கொடுத்துட்டு வெளியே கிளம்புறாங்கன்னு தெரிஞ்சதும் ரொம்ப உடஞ்சி போயிடுறாங்க. கொடுத்துட்டு எதுவுமே பேசாமல் வெளியே போகும்போது திடீர்னு அவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே ஆக்சிடென்ட் பிளானு டோட்டலாக சொதப்பல். கா எல்லாருக்கும் முன்னாடி காவேரி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தும் போது பசுபதியும் ராகினியும் தான் அங்கே நிற்கிறாங்க. குமரனுக்கு விஷயம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் வராரு. என்னமோ ஏதோ ஒன்று எல்லாம் பதறிட்டு இருக்கும்போது காவேரிக்கு மயக்கம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம்தான், பட் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்காங்க காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படி சந்தோஷப்படுறாங்க. விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, தலைக்கால புரியல. இதை வச்சாவது காவேரி நம்ம கூட இருப்பாங்களான்னு நினைக்கிறாரு. சாத்தியமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி.